இது என்னன்னு தெரியுதா? சொல்றேன். ஒரு விவசாயிகளுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் வரக்கூடிய ஒரு திட்டத்தை சொல்றேன். இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது, நான் பயன்படுத்தியிருக்கேன். விவசாயிகள் மத்திய கூட்டுறவு வங்கியில போய் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு நகையை அடகு வைக்கலாம். ஏன்னா இப்ப வர்ற சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, மிகப்பெரிய கடுமையான போட்டி. நமக்கு சென்னையிலிருந்து ஒரு அதிகாரி கொடுத்த தகவல், அவரும் சொல்லிட்டாரு இது நடக்கலாம்ப்பா நடக்காமையும் போகலாம்ப்பாண்டு. ஆனா இருந்தாலும் விவசாயிகளுக்கு சொல்றேன், விவசாயிகள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னன்னா, நீங்க வேற ஏதாவது பேங்க்ல நகை அடகு வச்சிருந்தீங்கன்னா அதை மீட்டு இங்க மத்திய கூட்டுறவு வங்கியில வைங்க. எவ்வளவுன்னா ஒரு 5 பவுனுக்கு கீழே இருக்கணும். நான் வந்து 39 கிராமுக்கு வச்சிருக்கேன். 39 கிராம் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு நான் வச்சிருக்கேன். இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல இந்த நகை அடகு வச்சா அடகு வைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு 5 லட்சத்திலிருந்து வந்து தள்ளுபடி ஆகலாம். 2 லட்சத்திலிருந்து தள்ளுபடி ஆகலாம். 5 பவுன், பவுன்னா 5க்கு கீழே இருக்கணும், பணம்னா 2 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கணும். இப்படி நீங்க அடகு வச்சிருந்தீங்கன்னா தள்ளுபடி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் பகிருங்கள். நானும் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நடக்கலைன்னா நம்ம ஏப்ரல் மேல முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப திருப்பிடணும். ஒருவேளை தள்ளுபடி ஆயிருச்சுன்னா நமக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் கிடைக்கும் விவசாயிகளுக்கு. அதனால இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு விவசாயிகள் இந்த புக் இருக்கணும் விவசாயிகள்கிட்ட. இந்த கேசிசி அக்கௌண்ட், இந்த கேசிசி அக்கௌண்ட் இருந்தாதான் நீங்க இதை வைக்க முடியும். இந்த கேசிசி அக்கௌண்ட்ல நீங்க வைங்க உங்க நகையை, வாய்ப்பு இருக்கிறது.